ரெண்டு லவர்ஸும் ஒரு பெரிய பில்டிங்கோட மேல் ஃப்ளோர்ல மாட்டிக்கிறாங்க.
இவங்க இருக்கிற இடம் ஃபுல்லா பாய்சன் கேஸால ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். இவங்கிட்ட மட்டும் தான் ஃபில்டர் மாஸ்க் இருக்கும். அதை போட்டுக்கிட்டு இவன் லவர் அங்கேயே விட்டுட்டு ஓடிடுறான்.
இவன் என்னமோ அவ்வளோ வேகமா ஓடினது பக்கத்து பில்டிங்ல இருக்கிற ஃபில்டர் மாஸ்க் எடுக்குதான். ஆனா இந்த பொண்ணு தப்பா நினைச்சிரும், இவ்வளோ நாள் லவ் பண்ணிட்டு விட்டுட்டு போறானேன்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துடுவா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவளுடைய பாய் ஃப்ரெண்டு அந்த இடத்துக்கு வரான். ஆனா அவன் மறுபடியும் அவனுடைய கையில இருந்த மாஸ்கை கவனிக்காம சண்டை போடுறான். அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்றான் மாஸ்க் எடுக்காக தான் போயிருக்கான்னு. இவனும் ஃபர்ஸ்ட் இந்த மாஸ்கை போடு, இங்க ஃபுல்லா பாய்சன் கேஸா இருக்கு, அதுக்கப்புறம் சண்டை போடுன்னு சொல்லிட்டு அந்த மாஸ்கை மாட்டிட்டு அங்கிருந்து மேல் ஃப்ளோருக்கு ஓடுறாங்க. இவ்வளோ பெரிய சிட்டில எப்பரா இந்த பாய்சன் கேஸ் லீக் ஆச்சுன்னா ஒரு பெரிய டெரரிஸ்ட் குரூப் இந்த சிட்டியை அழிக்கிறதுக்காக அதை லீக் பண்ணி விட்டுருப்பாங்க. இங்க இருக்கிற பில்டிங்ல இருந்து ஆப்போசிட் இருக்கிற பில்டிங்க்கு இன்னும் கேஸ் பரவி இருக்காது. அதனால அங்க போறதுக்காக பிளான் பண்ணுவாங்க. இங்க இருந்த பில்டிங் ஃபுல்லா ஜிம் எக்யூப்மெண்ட் இருந்ததுனால அதை பயன்படுத்தி அந்த பில்டிங்க்கு போறதுக்காக ஒரு கயிறு கட்டி அதன் மூலியமா இவனுடைய லவ்வரை ஃபர்ஸ்ட் அனுப்புவான். இவளால அந்த கயிறை யூஸ் பண்ணி அந்த பக்கம் போறதுக்கு முடியாது. இருந்தாலும் எப்படியோ ட்ரை பண்ணி அந்த பக்கம் வந்துடுறா. அதுக்கப்புறம் இவனும் அந்த கயிறை ட்ரை பண்ணி வரும்போது பக்கத்துல இந்த ரெஸ்டாரண்டோட பைப்பு உடஞ்சி இங்கேயும் கேஸ் லீக் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த கேஸ் லீக் ஆகிறத பார்த்த இவனோட லவர் வந்த வழியே மறுபடியும் பின்னாடியே போயிடுறான். இதை பார்த்த இவ மறுபடியும் நம்மளை விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறா. சடனா ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி அங்கிருந்து இவளுக்கு ஃபில்டர் மாஸ்க் எடுத்துட்டு இவ இருக்கிற இடத்துக்கு வந்துடுறான்.